சங்குப்பூ சங்குப்பூ பல மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு மூலிகை ஆகும். இது சளி, இருமல் போன்றவற்றை குணப்படுத்தவும் சரும பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கவும் பயன்படுகிறது. மேலும் செரிமான அமைப்பை மேம்படுத்தவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. சங்குப்பூவை உட்கொள்வதன் மூலம் சளி மற்றும் இருமல் போன்ற சுவாச பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறலாம். சங்குப்பூவின் வேரை சருமத்தில் ஏற்படும் வெள்ளை புள்ளிகள் உள்ள இடங்களில் தடவினால் அந்த புள்ளிகள் குறையும் என்று கூறப்படுகிறது. சங்குப்பூ செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை நீக்குகிறது. சங்குப்பூவை உட்கொள்வது உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. சங்குப்பூ மன அழுத்தத்தை குறைக்கவும் மன அமைதியை ஏற்படுத்தவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. சங்குப்பூ கண்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது மற்றும் கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. சங்குப்பூவை தேநீராகவோ அல்லது கஷாயமாகவோ உட்கொள்ளலாம். மேலும் இதன் வேரை சருமத்தில் தடவலாம். சங்குப்பூ டீ தயாரிக்க சங்குப்பூக்களை நீரில் போட்டு கொதிக்க வைத்து பின் எலுமிச்சை சாறு மற்றும் கருப்பட்டி சேர்த்து குடிக்கலாம். சங்குப்பூவின் டீ பாதுகாப்பு குறித்து போதுமானதாக ஆராய்ச்சி இல்லாததால் கருவுற்றிருக்கும் பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் மருத்துவரின் அறிவுரை இல்லாமல் இந்த டீயை அருந்துவதை தவிர்க்க வேண்டும். சங்குப்பூ டீயை உட்கொள்ளும் முன் அதன் சாத்தியமான தீமைகள் மற்றும் ஆபத்துகளை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் இந்த சங்குப்பூ டீயை உட்கொள்வதற்கு முன் உங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது. சங்குப்பூ இரத்தத்தை மெலிக்கும் தன்மையை கொண்டிருப்பதால் இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்கள் அல்லது அறுவை சிகிச்சைக்கு திட்டமிட்டுள்ளவர்கள் சங்குப்பூ டீயை உட்கொள்வதற்கு முன் மருத்துவரை அணுகுவது நல்லது.